பதிவில் நாம் பார்க்க போகிறது வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றுறது, அதனால் நமக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறதுனால உங்களுக்கு நினைத்த காரியம் கைகூடும். இது வரைக்குமே அதிர்ஷ்டம் இல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் தொடர்ந்து இந்த வெற்றிலை தீபம் ஏற்றும் பொழுது உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாலும், திருமணம் தடைப்பட்டு இருந்தாலும், நினைத்த வேலை கிடைக்காம இருந்தாலும் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும் பொழுது உங்களுக்கு நினைத்த காரியம் கைகூடும். இந்த வெற்றிலையில முப்பெரும் தேவியரும் வாசம் செய்வதாக ஐதீகம் இருக்குங்க. பொதுவாக வெற்றிலையில நம்ம எல்லா சுபகாரியத்துக்கும் பயன்படுத்துவோம். இந்த வெற்றிலை இல்லாத எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நம்ம செய்ய மாட்டோம். வெற்றிலையை வைத்து ஏற்றக்கூடிய தீபத்துக்கு நிறைய பலன் கிடைக்கும். வாங்க இதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தாம்பூல தட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க. வெற்றிலையை நல்லா வாஷ் பண்ணி அதனுடைய நுனி பகுதியும் காம்பு பகுதியும் கிழியாமல் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற வெற்றிலையாக பார்த்து எடுத்துக்கோங்க.